ஆண்டவரே, உமது மக்கள் இஸ்ரேல் மக்களை அடிமை நாட்டிலிருந்து விடுதலை நாட்டுக்கு பாலும் பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு நாற்பது ஆண்டு காலமாய் பாலை நிலத்தில வலிமையோடு வழிநடத்திய சமயத்தில் தொடக்கத்தில பசியுற்றவர்களாக எங்களுக்கு உண்பதற்கு ஒன்றுமில்லை என்று முன்னிறுத்த பொழுது வானினின்று மன்னாவை பொழியச் செய்து அற்புதமாக அவர்களது பசியை ஆற்றினீர். அன்பு ஆண்டவரே, உம்மை நாடி தேடி பல்வேறு இடங்களில் இருந்து வந்த மக்கள் சோர்வுற்று காணப்பட்ட போது ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களை ஏழு அப்பங்களை சில மீன்களை பலுகி பெருகச் செய்து அவர்களுக்கு உணவாக நீர் கொடுத்தீர். நற்கருணையுடைய முன்னடையாளமாக இதுபோல நானும் மனுக்குலத்தின் மீது கொண்டிருக்கிற அந்த ஆழமான அன்பினால் என்னையே முழுமையாக விட்டு ஆன்மீக உணவாக, அருள் தருகின்ற உணவாக, வாழ்வை தருகின்ற உணவாக இருக்க போகிறேன் என்று நீர் அருள் கூர்ந்து அருள் மொழிந்தீர். இந்த மேலான கொடைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எனது சதை உண்டு எனது இரத்தத்தை குடிப்பவர் என்றுமே வாழ்வார் என்று சொன்னீர். பேதுரு நம்பிக்கையால் பூண்டப்பெற்று யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தருகின்ற வார்த்தைகள் உம்மிடமே இருக்கிறது என்று சொன்னார். வாழ்வு தருகின்ற வார்த்தைகள் உம்மிடமே உண்டு. எங்களுக்கு வாழ்வாய், ஆன்மீக வாழ்வினுடைய நலமாய், ஆன்மீக வாழ்விலே எங்களை பலப்படுத்துபவராய், விசுவாச வாழ்வில எங்களை வழிநடத்துபவராய், எங்களோடு என்றென்றும் இருந்து அருள் ஆசிகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துபவராய் அன்பு ஆண்டவரே, நற்கருணை என்ற இந்த மேலான ஆசிர்மிக்க திருவருட்சாதனத்தின் வழியாக உடனிருந்து ஆசீர்வதித்து எங்களை என்றும் காத்து வழிநடத்துகிற நன்றி செலுத்துகிறோம். நற்கருணை மேலான ஆசீரின் கொடை என்பதை உணர்ந்திருக்கிறோம். இன்னும் அந்த விசுவாசத்தில நாங்கள் வளர கிருபை செய்யும். இதோ நற்கருணையில என் ஆண்டவர் இருக்கிறார், என்னை சந்திப்பதற்காக இருக்கிறார், என்னோடு உரையாடுவதற்காக இருக்கிறார், என்னோடு உறவாடுவதற்காக இருக்கிறார், எனக்கு ஆறுதல் ஆறுதலை தருவதற்காக இருக்கிறார், எனது பிணிகளை போக்குவதற்காக இருக்கிறார், என்னை உற்சாகப்படுத்துவதற்காக இருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பதற்காக இருக்கிறார், நோய் நொடிகளிலிருந்து என்னை குணமாக்குவதற்காக இருக்கிறார், அற்புதங்களை எனது வாழ்விலே செய்வதற்காக அவர் இருக்கிறார் என்ற மேலான நம்பிக்கையில் நற்கருணையில உம்மை சந்தித்து உம்மை ஆராதித்து போற்றி புகழ்ந்து வாழ உமது மேலான ஆசீரை பெற்றுக்கொள்ள அருள்தார். இதோ இன்றைய நாளில இந்த சத்திரப்பட்டி இறை மக்களுடைய வாழ்வில இந்த மேலான கொடையின் வழியாக நீர் தொடர்ந்து இனிவரும் காலங்களில நிறைய ஆசீரை தர இருக்கிறீர்கள். நன்றி செலுத்துகிறோம். என் ஆண்டவரை மேன்மைப்படுத்த மேன்மைப்படுத்த மாட்சிப்படுத்த மாட்சிப்படுத்த எனது வாழ்வில நான் உயர்வினை அவர் காணச் செய்வார். நான் வெட்கப்பட விட மாட்டார். ஆண்டவர் என்னோடு இருந்து எனக்காக போராடுவார். ஆண்டவர் எல்லா நலன்களையும் அருள்வார் என்ற சிந்தனையில இந்த நற்கருணையில உம்மை நாங்கள் சந்திக்க முழுமையாக எங்களை எங்களது குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து உமது ஆசீரை பெற்றுச் செல்ல கிருபை தாரும். எங்களுடைய ஆலயத்தினுடைய மையமாய், உடைய விசுவாச வாழ்வுடைய மையமாய் இன்றைய நாளில இந்த ஆலயத்தில் உமது கிருபையால் புதிய நற்கருணை பேழை அர்ச்சித்து அன்பு ஆண்டவரே உம்மையே அதில் நாங்கள் வைத்து மாட்சிப்படுத்த மேன்மைப்படுத்த ஆராதிக்க புகழ தந்திருக்கிற வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த மேலான விசுவாசத்தில நாங்கள் உறுதிப்படுத்தப்பட்டவர்களாய் வாழ வளர அழைத்தார். எல்லாம் வல்ல இறைவா, உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை வழிபடவும் நோயாளிகளுக்கு திருவுணவாக வைத்து காப்பதற்காகவும் இப்பேழையை அமைத்துள்ளோம். உமது அருளை பொழிந்து இதனை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் உமது திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கே பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த அருளிய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.